வணக்கம் குட்டீஸ். ஏழு என் கற்பனையில் பார்க்கலாம். இது நேயன், இது நிலா. நிலா நேயன்கிட்ட ஏதோ சொல்றாங்க, கேட்கலாமா? நேயன், நாம் படம் வரையலாமா? நேயன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படம் வரையலாமா அப்படின்னு கேட்குறாங்க நிலா. உடனே நேயன் என்ன சொல்றாங்க குட்டீஸ்? ஓ, என்ன வரையலாம்? சரி, என்ன வரைகிறது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நிலா சொல்றாங்க, வீடு வரையலாமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீடு வரையலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப நேயன் சொல்றாங்க, சரி நிலா, உனக்கு பிடித்தது போல நீ வரை, எனக்கு பிடித்தது போல நான் வரைகிறேன். சரி நிலா, வீடே வரையலாம், உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வரைஞ்சிக்கோ, எனக்கு பிடிக்கிற மாதிரி நான் வரைஞ்சிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இருவரும் வரைய தொடங்குகின்றனர். இப்ப ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க? படம் வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? இங்க ஹெட்டு மட்டும் கொடுத்துருக்காங்க இல்லையா? இது யாரோட தலை? நிலாவோடது. இது நேயன். அப்ப நிலா சொல்ற மாதிரி தான் இது. ஓகேவா குட்டீஸ்? நிலா சொல்றாங்க, என் வீட்டில் இருந்து பார்த்தால் மலை தெரியும். அப்ப ரெண்டு பேரும் படம் வரைகிறாங்க இல்லையா? அப்ப படம் வரையும் போது நிலா யோசிச்சு சொல்றாங்க, என் வீட்டிலிருந்து பார்த்தால் மலை தெரியும். இதுதான் அந்த மலை. ஓகேவா? அப்ப மலை மாதிரி அந்த பேப்பர்ல நிலா படம் வரையும். ஓகேவா? அடுத்தது நேயன் என்ன சொல்றாங்க பாப்போம். என் வீட்டிற்கு பக்கத்தில் ஆறு இருக்கும். என் வீட்டுக்கு பக்கத்துல ஆறு இருக்குன்னு நேயன் ஆறு வரைவாங்க. சரியா? இதுதான் அந்த ஆறு. என் வீட்டின் இரு பக்கமும் மரங்கள் இருக்குமே. உடனே நிலா சொல்றாங்க, என்னோட வீட்டுல இரு பக்கமுமே மரங்கள் இருக்கும். இதுதான் அந்த மரங்கள். இப்படிதான் இந்த பிக்சர் தான் அவங்க வரைவாங்க அந்த பேப்பர்ல. அடுத்து என் வீட்டிற்கு முன்பக்கம் அழகான பூச்செடிகள் இருக்கும்னு யார் சொல்றாங்க? நேயன் இல்லையா? அவங்களோட வீட்டுக்கு முன்பக்கம் அழகான பூச்செடிகள் எல்லாம் இருக்கும்னு சொல்றாங்க. இப்படிதான் பூச்செடிகள் வரைவாங்க குட்டீஸ். அடுத்தது நிலா என்ன சொல்றாங்க பார்ப்போம். வீட்டிற்கு எனக்கு பிடித்த நீல வண்ணம் தீட்டுவேன். வீடு வரைஞ்சாச்சு, இப்ப வீட்டுக்கு நீல கலர் வண்ணம் தான் தீட்ட போறேன்னு யார் சொல்றாங்க? நிலா. இதுதான் நீல கலர் வண்ணம். என் வீட்டிற்கு மஞ்சள் வண்ணம் அடிப்பேன். அப்ப நேயன் சொல்றாங்க, என்னோட வீடு வந்து மஞ்சள் கலர் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. என் வீட்டில் எனக்கு பிடித்த பூனைக்குட்டி வரைவேனே. இப்ப நிலா சொல்றாங்க, என் வீட்டுல எனக்கு பிடிச்ச பூனைக்குட்டி நான் வரைவேன். இதுதான் அந்த பூனைக்குட்டி. இப்படிதான் வரைவாங்க பேப்பர்ல. ஓகேவா? அடுத்தது நேயன் சொல்றாங்க, என் வீட்டில் வாத்துகள் இருக்குமே. என்னோட வீட்டுல வந்து நிறைய வாத்துகள் இருக்கும். ஸோ அதை நான் வரைய போறேன்னு வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. வாத்தெல்லாம் இப்படிதான் வரைவாங்க. ஓகேவா? நிலா, என் வீட்டு மரத்தில் ஊஞ்சல் ஆடலாம். நிலாவோட வீட்டு மரத்துல ஊஞ்சல் ஆடலான்ட்டு ஊஞ்சலெல்லாம் வரைகிறாங்க. ஓகேவா? இப்ப நேயன் என்ன சொல்றாங்க பார்க்கலாம். என் வீட்டின் படிக்கட்டில் சறுக்கு பலகை இருக்குமே. அவரோட வீட்டு படிக்கட்டுல சறுக்கு பலகை இருக்கு, அதையும் வரையலான்ட்டு சறுக்கு பலகை பலகையை வரைகிறாங்க நேயன். வரைந்து விட்டோம். நீ வரைந்த வீடு எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. உடனே நிலா சொல்றாங்க, நம்ம ரெண்டு பேருமே வரைஞ்சிட்டோம், நீ வரைஞ்ச வீடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே நேயன், உன் வீடும் அழகாக உள்ளது. உடனே நேயன் சொல்றாங்க, நிலா உன்னோட வீடும் அழகாக தான் இருக்கு அப்படிங்கிறாங்க.
எ- எது யாருடைய வீடு கண்டுபிடியுங்கள், எழுதுங்கள். இப்போ ரெண்டு வீடு கொடுத்துருக்காங்க குட்டீஸ். நம்ம யாரோட வீடு கண்டுபிடிச்சு சொல்லிடலாமா? நீல நிறத்தில் வண்ணமிட்டது யாரு? நீல வண்ணம் தீட்டுறது நிலா இல்லையா? இங்க மஞ்சள் நிறத்துல வீடு இருக்கு, அது யார் தீட்டினாங்க? அது நேயன். இப்போ நீ இங்க நிலா, இங்க நேயன் எழுதிடலாமா? ஓகே குட்டீஸ், நான் இங்க எழுதிட்டேன், நீங்க எழுதிட்டீங்களா? நிலா, நேயன். அடுத்து பயிற்சி பார்க்கலாம். படித்து பழகுவோம். படம் வரையலாமா? படம் வரையலாமா? பிடித்தது போல, பிடித்தது போல. இரு பக்கமும், இரு பக்கமும். வீட்டிற்கு பக்கத்தில், வீட்டிற்கு பக்கத்தில். ஊஞ்சல் ஆடலாம், ஊஞ்சல் ஆடலாம். சறுக்கு பலகை, சறுக்கு பலகை. அடுத்து பார்க்கலாம். படிப்போம், சொல்லை கேட்டு எழுதுவோம். ஃபர்ஸ்ட் படிச்சிடலாமா? வீடு, வீடு. தோட்டம், தோட்டம். படிக்கட்டு, படிக்கட்டு. மலை, மலை. ஆறு, ஆறு. பூனைக்குட்டி, பூனைக்குட்டி. வாத்து, வாத்து. சறுக்கு பலகை, சறுக்கு பலகை. இப்போ கேட்டு எழுதுறீங்களா குட்டீஸ்? வீடு, தோட்டம், படிக்கட்டு, மலை, ஆறு, பூனைக்குட்டி, வாத்து, சறுக்கு பலகை. மெல்ல மெல்ல எழுதி படிக்கணும். ஓகேவா? நம்ம படிக்கிற வரையும், படித்து முடிக்கிற வரைக்கும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக நமக்கு வந்துடும். ஸோ நீங்கள் படித்து எழுதுங்க. ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். பொருத்தமான குறியிடுவேன். சரின்னா டிக் பண்ணுங்க, தவறுனா கிராஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. படிக்கலாமா? நிலாவின் வீட்டிலிருந்து பார்த்தால் மலை தெரியும். நிலாவோட வீட்டிலிருந்து பார்த்தா மலை தெரியும் சொல்லியிருக்காங்க. அது சரிதான். ஸோ நம்ம டிக் பண்ணிடலாம். அடுத்தது, நேயன் வீட்டில் இரு பக்கங்களிலும் மரங்கள் இருக்கின்றன. அது தவறு. அடுத்தது, நிலாவின் வீடு மஞ்சள் நிறமுடையது. நிலாவின் நீல வீடு நீல நிறம் இல்லையா? ஸோ இது தவறு. நான்கு, நேயன் வீட்டில் வாத்துகள் இருக்கின்றன. அது ரைட். அடுத்து, நிலா வீட்டு மரத்தில் ஊஞ்சல் ஆடலாம்ங்கிறதும் கரெக்டு தான். அடுத்தது, வாய்மொழியாக விடை தருவேன் இருக்கு இல்லையா? அது பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், நேயன் நிலா வரைந்த படங்களில் உனக்கு பிடித்தவை எவை? காரணம் கூறுவா. ஃபர்ஸ்ட் நிலா வீடு பார்ப்போம். நிலா வீட்டில் வந்து மரத்தில் ஊஞ்சல் இருக்குது. எனக்கு ஊஞ்சல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அது நான் மகிழ்ச்சியாக விளையாடுவேன். நம்ம வாய்மொழியாக மட்டும்தான் ஆன்சர் சொல்கிறோம். ஓகேவா குட்டீஸ்? அடுத்தது நேயன் வீடு பாருங்க. நேயன் வீட்டில் வந்து வாத்துகள் நிறைய இருக்கு இல்லையா? அது அழகாக இருக்கும் பார்ப்பதுக்கு. அதனால நேயன் வீட்டில் வாத்து எனக்கு ரொம்ப மிகவும் பிடிக்கும். நிலா வீட்டில் ஊஞ்சல் மிகவும் பிடிக்கும். ஓகேவா?
அடுத்த விடை எழுதுவேன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், நேயன் நிலா இருவரும் என்ன வளர்த்த வரைந்தார்கள்? நேயனும் நிலாவும் சேர்ந்து எந்த என்ன வரைந்தார்கள்னு கேட்டிருக்காங்க. நேயன் நிலா இருவரும் என்ன, அதுக்கு பதிலாக வீடு அப்படின்னு எழுதிக்கிறோம் நம்ம. சரியா? நேயன் நிலா இருவரும் வீடு வரைந்தார்கள். இங்க கொஸ்டின் மார்க் வேண்டாம். இரண்டு, நேயன் என்னென்ன வரைந்தான் அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அதுக்கு பாயிண்ட் பாயிண்டாக எழுதணும். ஃபர்ஸ்ட்டு நேயன் வந்து ஆறு வரைந்தான். ஓகேவா? அது ஒரு பாயிண்ட்ல எழுதிக்கிறோம். அடுத்தது நேயன் வந்து அழகான பூச்செடிகள், ஆறு பூச்செடிகள். அதுக்கப்புறம் வாத்துகள். நெக்ஸ்ட்டு சறுக்கு பலகை. நெக்ஸ்ட்டு தேர்ட் கொஸ்டின், நிலா வரைந்த வீடு பற்றி இரண்டு தொடர்கள் எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. நிலா நிலா அதுக்கான ஆன்சர் நிலா வரைந்த வீடுன்னு எழுதணும். எழுதிட்டு கமா போட்டு நீல வண்ணத்தில் இருந்தது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், நிலா வீட்டு மரத்தில் ஊஞ்சல் ஆடலாம். சரியா? ஃபர்ஸ்ட் நிலா வரைந்த வீடு கமா போட்டு நீல வண்ணத்தில் இருந்தது. இரண்டு, நிலா வீட்டு மரத்தில் ஊஞ்சல் ஆடலாம். அடுத்து பாருங்க குட்டீஸ், படங்களின் பெயர்களை எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. இது என்னென்னு நம்ம படித்தோம் இல்லையா? எழுதிடலாமா? இது என்ன குட்டீஸ்? மலை. இது ஆறு. இது ஊஞ்சல் தானே? ஊ இன் ச இல் ஊஞ்சல். இது மரம். மா ரா இம் மரம். இது என்ன குட்டீஸ்? செடி. பூச்செடின்னு எழுதிடலாம். பூ இ செ டி பூச்செடி. இது வீடு. வீ டு வீடு. இது என்ன குட்டீஸ்? பூனை குட்டி. பூ நை இக் கு it D பூனை குட்டி. ஓகேவா? இது என்ன குட்டீஸ்? வாத்து. வா இ து வாத்து. படிச்சிடலாம். மலை, ஆறு, ஊஞ்சல், மரம், பூச்செடி, வீடு, பூனைக்குட்டி, வாத்து. நெக்ஸ்ட்டு எந்த இடம் என்ன பொருள் எழுதுவோம்னு கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டாக வானம். வானத்தில் வானவில் இருக்கும், மேகம் இருக்கும், பறவை இருக்கும் இல்லையா? அடுத்தது இலை, கூடு, பழம் கொடுத்துருக்காங்க. இலை இருக்கும், கூடு கட்டுவாங்க, பழம் அதில் இருக்கும். அது என்ன குட்டீஸ்? மரம் தானே. மா ரா இம் மரம். மரத்தில் என்னென்ன இருக்கும்? இலை, கூடு, பழம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நண்டு, கப்பல், மீன். நண்டு இருக்குமா? கப்பல் அதில் ஓடுமா? மீன் பிடிப்பாங்களா? அது எங்கே? கடல். க ட இல் கடல். ஓகேவா?
இல். கடல்ல என்னென்ன இருக்கும்? நண்டு, கப்பல், மீன். இந்த காட்டுல என்னென்ன இருக்கும்? காட்டுல மரம், அடுத்தது விலங்கு, வீலா இங் கு. அடுத்து என்ன இருக்கும்? அருவி இருக்கும் இல்லையா? ஆ ரு வி அருவி. காட்டுல மரம், அருவி, விலங்கு. அடுத்து பாருங்க, பள்ளி கொடுத்துருக்காங்க. பள்ளியில என்னென்ன இருப்பாங்க இருக்கும்? பள்ளியில ஆசிரியர், ஆ சி ரி யா இர் ஆசிரியர். அப்புறம் என்ன இருக்கும்? மாணவர், மாணவர்கள், மாணவர்னு எழுதிடலாமா? ஓகே, நெக்ஸ்ட் என்ன இருக்கும்? பிளாக் போர்டு இருக்கும் இல்லையா? அது எப்படி சொல்லலாம் தமிழ்ல? கரும் கரும் பலகை, கரும்பலகை. ஓகேவா? கரும்பலகை. இப்போ பள்ளியில ஆசிரியர், மாணவர், கரும்பலகர். அடுத்து பாருங்க, கதவு, அறை, வாசல். கதவு இருக்கும், வாசல் இருக்கும், அறைகள் இருக்கும், ரூம்ஸ் எல்லாம் இருக்குன்னா அது என்ன குட்டி? வீடு தானே, வீடு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து படிச்சிடலாம். வானம், வானவில், மேகம், பறவை இருக்கும். மரத்துல இலை, கூடு, பழம். காடு, மரம், அருவி, விலங்கு. கடல்னா நண்டு, கப்பல், மீன். பள்ளி, ஆசிரியர், மாணவர், கரும்பலகை. ஓகேவா? வீடு, கதவு, அறை, வாசல். இப்போ பேஜ் நம்பர் நாற்பதுல பார்க்கலாம் குட்டீஸ். உரையாடலை படித்து தொடர்ந்து உரையாடுவோம். எங்கே போகிறாய் அப்படின்னு பூனை கேட்குது. அப்ப ஆடு என்ன சொல்லுது? பசிக்கிறது, சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு பசிக்குது, எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன் அப்படிங்கிறாங்க. பசிக்கிறதா, இந்த சாப்பாடுன்னு நம்ம பூனை கொடுக்குது பூனைக்குட்டி. அப்பா ஆட்டுக்குட்டி என்ன சொல்லுது? நன்றி அப்படிங்கும் இல்லையா? அடுத்து பார்க்கலாம். ஐ பெரிதாகிறேனே. ஃபஸ்ட்டு இந்த தம்பி ஊத ஆரம்பிக்கும் போது பெரிதாகிறேன்னு சந்தோஷமா பலூன் சொல்லுது. ஐ பெரிதாகிறேனே, பெருசாயிட்டே போறேனே அப்படிங்குது. அடுத்தது இப்போ பயப்படுது இல்லையா? இன்னும் ஊதட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? ஐயோ வேண்டாம், ஐயோ வேண்டாம், ஐயோ வேண்டாம்னு இதெல்லாம் இல்லை, வேண்டாம் மட்டும் கூட நீங்கள் எழுதிக்கலாம் குட்டீஸ். ஓகேவா? வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏன் இல்லைன்னா உடஞ்சி போயிடும். அடுத்தது நீயும் வா விளையாடலாம் அப்படிங்கிறாங்க. நானுமா என்ன விளையாடுவது, நீயும் வா விளையாடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த தம்பி நடக்க முடியாது இல்லையா? அப்போ நான் என்ன விளையாடுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஓ விளையாடலாமே அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன விளையாட்டாக இருக்கும்? சதுரங்கம்னு போட்டுடலாமா? ஏன்னா உட்காந்து விளையாடலாம்ல, சதுரங்கம். அப்போ ஓ விளையாடலாமே அப்படிங்கிறாங்க. சரியா? ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.